பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 123, இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழி போதும், இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான நாளை கொடுத்திருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய தாய் தகப்பனுக்கும் ஆண்டவரே கணவருக்கும் மனைவிக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் வாழக்கூடிய இடத்திலே எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. செய்கின்ற தொழிலிலே நிறைவான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனு தினமும் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். அனு தினமும் எங்களை தேடி வந்து நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய வேளையிலே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீரே இந்த உலகத்தை படைத்திருக்கின்றீர், எங்களை உமது சாயலாக உருவாக்கி இருக்கின்றீர், உமது ஆத்துமாவை எங்களுக்குள் கொடுத்திருக்கின்றீர், உமது உயிர் மூச்சு எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றது. நாங்கள் இந்த உலகத்தில் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உம்மையே தகன பலியாக கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலும் கூட என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ளும்படியாகவும் என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம், குடிவெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. புகையிலை பழக்கத்திற்கும் வேசித்தனங்களுக்கும் அடிமையாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையும் உடலையும் அழித்திருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த ஆசீர்வாதமான பணங்களையும் வேலைகளையும் இழந்து போய் தவிக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே. எங்களுடைய இச்சை அடக்கத்தில் நாங்கள் வாழும்படியாகவும் ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களை சோதிக்கக்கூடிய சாத்தான் சோதிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் அவனுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி எங்களுடைய கண்ணில் பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிடாதபடி நாங்கள் வாழ இதோ எங்களுடைய கண்ணை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்களுடைய கண்களை தூய்மைப்படுத்திடுவீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக பிள்ளைகளை பற்றி தவறாக பேசியிருக்கின்றோம், காயப்படுத்தியிருக்கின்றோம், குற்றப்படுத்தியிருக்கின்றோம். இந்த நாவை கொண்டு, இதே நாவை கொண்டு தான் உம்மிடம் வந்து எங்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இதோ உமது கல்வாரி சிலுவையில் எங்களுடைய நாவை ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் ஒரு சொட்டு எங்களுடைய நாவில் ஊற்றப்படும் பொழுது நாங்கள் தூய்மை அடைவோம் ஆண்டவரே. அந்த நாளிலே எசாயா தீர்க்கதரிசி பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்த பொழுது அவருடைய நாவை தொட்டு, இதோ நான் உன்னை உன்னுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றுகிறேன் என்று சொல்லி தூய்மைப்படுத்தியதை போல் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, இது உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மனம் வருந்தி தன்னுடைய மார்போடு அடித்து கொண்டு கண்ணீர் சிந்தி உம்மை நோக்கி செபித்து பாவ மன்னிப்பு வேண்டும் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே பிள்ளைகளை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எவ்வளவோ மக்கள் எங்களை பற்றி அவமானமாக பேசியிருக்கிறார்கள், எங்களுடைய குடும்பத்தை பற்றி மிகவும் தாழ்வாக பேசியிருக்கிறார்கள், கேவலப்படுத்தி இருக்கிறார்கள், வசைமொழி கூறியிருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் அந்த நேரத்திலே என்ன செய்வது என்று தெரியாதபடி நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், தவித்திருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த நேரத்திலே மனம் இறங்குவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. தீயோர்கள் பேசக்கூடிய அவமானமான வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாதபடி கண்ணீரோடு இருந்திருக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் 126:5 சொன்னதுபடி கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி தீமை செய்யக்கூடியவர்களை எங்களுடைய நடுவில் இருந்து அப்புறப்படுத்திடுவீராக. பாவத்தில் விழுந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மீது பாசம் கொண்டு நேசம் கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், என் ஆண்டவர் தான் கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், என் ஆண்டவரை நோக்கியே இருப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நடக்கக்கூடிய பிள்ளைகளையும் பலத்தை வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
நாங்கள் வாசிக்கின்றோம். யோபு 20வது அதிகாரம் 5-6 இறை வார்த்தையிலே, கொடியவரின் மகிழ்ச்சி நொடி பொழுது, கடவுளுக்கு அஞ்சாதவர்களின் களிப்பு காண பொழுது, அவர்களின் பெருமை விசும்பு மட்டும் உயர்ந்தாலும், அவர்களின் தலை முகிலை முட்டும் அளவு இருந்தாலும், அவர்கள் தங்களின் சொந்த மலம் என்று தங்களை ஒழித்திடுவர் என்றும். ஆம் தகப்பனே, அகங்காரத்தோடும் கர்வத்தோடும் அலையக்கூடிய பிள்ளைகளை நீர் உம்மோடு ஆண்டவரே அவர்களை சேர்த்து கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. அவர்களும் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 13:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகிறது. ஆண்டவரே, துயருறாதபடி நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தோடும் வாழவும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 16:8 சொன்னதுபடி, ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறுவேன் உரையேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய இந்த குடும்பங்களையும் ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. மாசற்ற உள்ளத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இறைப்பற்றோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. பற்றுறுதியையும் நம்பிக்கையும் கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் நோய், எய்ட்ஸ் நோய் மற்றும் உடல் உள் உறுப்புகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உமது பரிசுத்த ரத்தம், உமது தூய்மையான ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. நீர் அவர்களை தொட்டு குணமாக்குவீராக. அவர்கள் பரிசுத்தம் அடைந்து குணம் அடைந்து இந்த நாட்களிலே என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், பக்க பலனாய் இருக்கின்றீர். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. வைய நாடில் மரித்து போன ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெறுவார்களாக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டும் ஆய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இது அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய முலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய கன்னி தாயே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தாயே, எங்கள் தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.